அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. நேற்று 30 விஷயங்களை பற்றி நாகரிக வாழ்க்கையில் ஒரு 30 விஷயங்கள் கடைபிடித்தே ஆக வேண்டிய முக்கியமான விஷயங்கள் நான் சொல்லியிருந்தேன். அதில் வந்து அது பொதுவாக எல்லோருடைய கருத்தும் நான் வந்து தொகுத்து வழங்கியிருந்தேன். எனக்குன்னு ஒரு விஷயம் உண்டு. அது என்னென்னா வந்து அதை வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி சப்ஜெக்ட்குள்ளே போகலாம். அது வந்து முதல் விஷயம் வந்து 99.999% மக்கள் வந்து ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவாக இருந்தால் கூட, க்ளோசஸ்ட் ரிலேட்டிவாக இருந்தால் கூட எனக்கு என்ன சொல்லணும்னா மெசேஜ் பண்ணிவிட்டு கூப்பிடுங்க. Can I call you, can I speak to you, உங்க கூட பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டு கூப்பிட சொல்லுவேன். விதிவிலக்காக மனைவி, என் பையன், என்னுடைய பொண்ணு, என் அம்மா டைம்ஸு, படிக்க தெரியாத என்னுடைய எழுத படிக்க தெரியாத க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் ஓரிருவர், 2-3 அரசியல்வாதிகள், மிக மிக நெருக்கமான 2-3 அரசியல்வாதிகள், ஒரு 7-8 பேர் தான் இதில். மற்ற யாராக இருந்தாலும் சிலர் தான் கேட்பாங்க, அப்போ நான் க்ளோஸ் இல்லையான்ட்டு. இதுதான் ரூல் ஆஃப் the game. இது பண்ணனா I respond to you. அப்போ என்ன தான் நீங்கள் க்ளோஸாக இருந்தாலும் எவ்வளோ தான் வந்து இப்போ என் டீம்மேட்ஸ் இருக்காங்க, நிறைய நண்பர்கள் உண்டு. எல்லாத்தையுமே நான் சொல்கிறது என்னென்னா வந்து அடுத்தவங்க நேரத்துக்கு மதிப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் இப்போ சாய்ஸ்வாக இருந்தால் கூட, ரகுவாக இருந்தால் கூட ஒரு கால் பண்ணலாமான்னு கேட்டுட்டு தான் கூப்பிடுவாங்க. இன்கேஸ் வந்து அவங்க ஏதாவது அப்படி டேரெக்டாக கூப்பிட்றாங்கன்னா எனக்கு தெரியும் அவங்க ஏதோ எமர்ஜென்சி கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு. சரி, அவங்க இது போன்ற ஆட்கள் இல்லாமல் யாரோ கூப்பிடுறாங்க, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னால், நேம் வரும் இல்லையா, அந்த மொபைல் கால் பண்ணும்போது ஃபோன் எடுக்க மாட்டேன். நான் எல்லாத்துக்கும் சொல்லுவேன், அடித்தா மூணாவது ரிங்கில் எடுக்கணும்னு சொல்லிட்டு. Correct. At the same time வந்து அடிக்கிறவங்க வந்து அவங்களுக்கு அப்போ தான் கேள்வி கேட்கணும்னு தோணும், உடனே கூப்பிடுவாங்க. அது உடனே நாமளும் எடுத்து பேசினா நாம் நம்ம வேலையை பார்க்க முடியாது. இது நான் பின்பற்றக்கூடிய மிக முக்கியமான விஷயம். நீங்களும் அதே போல் ஒரு வழிமுறையை வகுத்து கொள்ளுங்கள். ரெண்டாவது வந்து யாருக்காவது ஃபோன் பண்ணி எனக்கே எமர்ஜென்சி, நான் யாருக்காவது பேசலாமான்னா ஒரு நிமிஷம் பேசலாமா அப்படின்னு கேட்டுட்டு தான் பேசுவேன். யாராக இருந்தாலும் சரி, அது ரொம்ப க்ளோஸு, ஒரு கஸ்டமர், ஒரு கிளையண்ட் ஆஃப் மைனு, ஒரு எனக்கு ஆதாயம் வேணும், இல்லை அவங்களுக்கு அது இன்ஃபர்மேஷன் ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன் எதாக இருந்தாலும் ஒரு நிமிஷம் பேசலாமான்னு கேட்காம நான் ஃபோன் பேச மாட்டேன், அவுட் கோயிங் கால் பேச மாட்டேன். ஸோ நீங்களும் இது பின்பற்றினால் சிறப்பு. ரெண்டாவது விஷயம் வந்து பொதுவாக வந்து என்னோட வந்து அந்த காரில் யாராவது பிரயாணிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நான் சில விஷயங்களை வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லுவேன். டிரைவர் ஆகட்டும், கூட வரவங்களாகட்டும். டிரைவருக்கு நான் சொல்கிறது என்னென்னா, வண்டி ஓட்டும்போது ஃபோன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிவிடுவேன். பேசக்கூடாதுன்ட்டு சைலண்டில் போட்டு இல்லை ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடு. சப்போஸ் உங்கள் ஒய்ஃப் ஏதாவது கூப்பிடணும், உங்கள் அப்பா கூப்பிடணும், அம்மா கூப்பிடணும்னா என் நம்பர் கொடுத்துட்டு எனக்கு கூப்பிட்டாங்கன்னா நான் கொடுக்க போகிறேன், எமர்ஜென்சி தான். ரெண்டாவது, என் பின்னாடி உட்காந்துட்டு இந்த ஃபோன் பேச வருவாங்க. அது வந்து இரிட்டேஷன் டு the core. அது வந்து நான் வந்து வண்டி ஓட்டுறேன்னா இந்த பின்னாடி யாராவது உட்காந்து கனகனன்னு பேசிட்டு வந்தாங்கன்னா அது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஸோ நான் சொல்லிவிடுவேன் வந்து இப்போ ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லுவேன், யாராவது வண்டியில் ஏறினாங்கன்னா ஃபோன் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்கன்னு சொல்லுவேன். அது வந்து எனக்கு ஒரு டிஸ்ட்ராக்ஷன் உண்டு. நான் வந்து அந்த வண்டியில் உட்காந்துட்டு போனால் அது சிந்திக்கக்கூடிய நேரமாக நான் எடுத்துப்பேன். நான் படுக்கிற மாதிரி இருக்கும், சாஞ்சிருக்க மாதிரி இருக்கும். பட் நிறைய நேரம் வந்து அது நிறைய யோசிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக அதை எடுத்துப்பேன். ஸோ அதில் இந்த டிஸ்டர்பன்ஸ் வராது. அதனால தான் மேக்ஸிமம் வந்து வண்டியில் யாரும் ஏற்றுறதில்ல, டிரைவர் என்ன தவிர. டிரைவர்லாம் பர்ஃபெக்ட். இதுக்கு முன்னாடி இருந்தவன் வந்து நம்ம அல்லிவிழா கல்யாண சுந்தரம் வந்து நல்ல மனிதர், அதெல்லாம் பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுவாப்புல. என்னன்னா வந்து வண்டி ஓட்ட தெரியாது, அது ஒன்று தான் அவன்கிட்ட மைனஸு. மற்றபடி he was a very good driver. அதனால் வந்து அவர் இந்த விஷயங்கள்லாம் பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுவார். மற்ற டிரைவர்ஸும் அதான் ஃபாலோ பண்ணுவாங்க. இது வந்து நீங்களும் இதை வந்து கடைபிடிப்பது சிறப்பு. மூன்றாவது விஷயம், என் கூட யாராவது தங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், அந்த ரூமில் தங்கியிருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தங்கியிருக்காங்கன்னா, இந்த வாஷ் பேஷன் வெளியில் இருக்குது, அந்த டேப்பை திறந்து விட்டுட்டு, டேப் இருக்கும், திறந்து விட்டுருவாங்க, வாய் கொப்பளிப்பாங்க, அந்த டேப் அப்படியே தண்ணி போயிட்டே இருக்கும், அதை மூட மாட்டாங்க. அதுபோல் யாராவது நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக தண்ணி வேஸ்ட் பண்ணுறவங்கள பார்த்தேன்னா அதுக்கப்புறம் நான் மேக்ஸிமம் அவங்க கூட அதுக்கு அடுத்த முறையெல்லாம் நான் தங்க மாட்டேன், தங்கினதில்லை. ஏன்னா ஒருவனுக்கு ஒரு அந்த தண்ணீர் சிக்கனத்தை பற்றி அறிவு இல்லை அப்படின்னு சொன்னால் அவன் பணத்தை வந்து தண்டத்துக்கு ஏதாவது ஒரு இடத்துல விடக்கூடியவனாக இருப்பான். அது நமக்கு பெரிய ஆபத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா நான் பார்க்குறேன். நீங்கள் பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, பணத்தை பெருக்கணும்னு நினச்சிங்கன்னா, தண்ணீரை வந்து செலவு பண்ணுறவனுக்கு கூட ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே போல் வந்து இன்னொரு விஷயம் வந்து கூட உட்காந்து இந்த ரீல்ஸ் பார்க்குறது, இந்த அரசியல் பேசுவாங்க. எனக்கு நான் it doesn't mean that நான் பெரிய அறிவாளின்னு சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து என் கூட இருக்கவங்களுக்கு தெரியாதுன்றது எனக்கு தெரியும் எனக்கு. அப்போ யாராவது அரசியல் பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் வந்து அது நமக்கு பணத்தை கொடுக்க போகிறதில்ல, நான் அது வந்து உதவாத விஷயம். அது போன்ற ஆட்கள் ஆபத்தானவர்கள். அரசியல் தெரியணும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அட் the same time தெரியாத அரசியலை வந்து பேசுவது முட்டாள்தனம். இப்போ ஒரு 3 டேஸ் பேக் ஒருத்தர் ஹோட்டலில் வந்து என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தார். நான் வாதிடவே விரும்பல. அவன் ஏதோ வந்து ஒரு சின்ன குழந்தையில பால் குடித்த கதையை சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருந்தான். சரி ஓகே அவன் சொல்லட்டும், எதுக்கு நம்ம போய் ஒரு வாதத்தை வைத்து மறுபடியும் வந்து நான் அவனை முட்டாள்னு ப்ரூவ் பண்ணி எனக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல, ஆதாயமே கிடையாது, அவன் சொல்கிறது சொல்லிட்டு போட்டுன்னு சொல்லிட்டு என்னன்னா ஓகே அவன் லெவல் இவ்வளோதான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு நான் I என்ன சொல்கிறது, I just move to the next level, அவ்வளோதான். அந்த லெவலில் நின்று பேசிட்டுலாம் இருக்க மாட்டேன். இது ஒரு முக்கியமான விஷயம். அண்டு இந்த கூட தூங்குறவங்களே ஒரு ஹேபிட், இந்த கிழிஞ்ச பனியனை போட்டுட்ருப்பாங்க. அப்புறம் வந்து ஒவ்வொரு வேலையும் வந்து ரொம்ப பேண்ட் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு பேண்ட்டு போடுறவங்க. அதே போல் வந்து ஒரு ரூமில் தங்கியிருப்பாங்க, அங்கே சோப்புலாம் வச்சுருப்பாங்க, நமக்குன்று டாய்லெட்ரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. வெக்கேட் பண்ணும்போது அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அது நம்ம கொடுக்குற பணத்துக்காக அவன் வைக்கிறான், அதை நம்ம எடுக்கணும், அது தவறே கிடையாது. எடுத்து நீ யூஸ் பண்ண யாருக்காவது கொடுத்துட்டு போ. பேஸ்ட் ப்ரஷ்ஷை, சோப்பை யாருக்காவது கொடுக்கலாம், ஷாம்பு யாருக்காவது கொடுக்கலாம். ரெண்டாவது வந்து அந்த ரூமை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கிழிஞ்ச பனியனை போட்டுட்டு தங்குறவன், அதே போல் வந்து தூக்கம் வந்து தூக்கத்தில் பெணாத்துற ஆட்கள் வந்து ஒரு கவனிக்கத்தக்க ஆட்களாக இருப்பாங்க. திடீர்னு வந்து ஏஞ்சி உட்கார்றது, ஏஞ்சி பேசுறது, அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாக உள்ள ஆட்கள். ஸோ அது கொஞ்சம் நான் கவனமாக அதை அவாய்ட் பண்ணிப்பேன். அட் the same time வந்து இதில் ரொம்ப முக்கியமான இந்த பக்கத்தில் யாராவது இருக்காங்க, தூங்குறாங்க, குளிக்கிறாங்கன்னா அவங்களோட ஹேபிச்சுவல் பார்ப்பேன். அவன் வந்து நைட் நம்ம ஒரு 11, 12:30க்கு தூங்குறோம், கடைசி நிமிஷம் வரைக்கும் மொபைலில் பார்த்துட்டு இருக்கான்னா அவன் ரொம்ப ஆபத்தானவன். அவருக்கு நம்ம தூங்குறதுக்கும் நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த மொபைலுக்கு வந்து அந்த அந்த ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியாவது அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணணும். கடைசி நிமிடம் வரைக்கும் தூங்குற வரைக்கும் மொபைல் பார்க்குறது வந்து நல்ல பழக்கம் இல்லை. ஸோ இதெல்லாம் நான் பொதுவாக வாட்ச் பண்ணுவேன், அவங்க குணாதிசயங்கள் எப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் வந்து உணவு சாப்பிடும்பொழுது நான் சாப்பிட்ட பிறகு அந்த டேபிளில் வந்து ஒரு பருக்கை மிஸ் பண்ண மாட்டேன். அதே போல் அந்த சாப்பாடையும் மேக்ஸிமம் எல்லாத்தையும் சாப்பிட்ருவேன். அந்த டேபிளை க்ளீன் பண்ணுவேன், ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளீன் பண்ணிவிடுவேன். ஏன்னா அவன் பாவம் வந்து பணத்துக்கே பண்ணுறனா கூட வந்து ஒரு ஏழை வந்து யாரோ ஒருத்தர் டேபிள் க்ளீன் பண்ண மாட்டான். சும்மா அந்த சிலர்லாம் வந்து அந்த மட்டன் சாப்பிட்டு துப்பி வச்சுருப்பாங்க, அந்த சிக்கன் பீசஸை போட்டு வச்சுருப்பாங்க. அவன் வாயிலேருந்து வந்தது இவனே தொடுறதுக்கு கூச்சப்படுவான். அப்போ அடுத்தவன் வந்து அதை கை வச்சு எடுக்கணும்ல. அவன் என்ன தான் க்ளோஸ் போடுவாங்க, சில இடத்துல க்ளோஸ் போட மாட்டாங்க. அப்புறம் இந்த மூக்கு சளியை சிந்தி அதை டிஷ்யூ பேப்பரில் சிந்தி அதை மேலே வைப்பாங்க. இது போலலாம் நிறைய நாஸ்டி ஃபெலோஸ்லாம் உண்டு. இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நான் கவனிப்பேன். அதெல்லாம் அந்த அவன் சாப்பிட்ற டேபிளை வந்து பர்ஃபெக்டாக மேனேஜ் பண்ணுறான்னா, அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணலாம். அந்த தண்ணி வைப்பாங்க, தண்ணியை வந்து இவனும் குடிக்க மாட்டான், வேணான்னு சொல்ல மாட்டான், இவன் பாட்டு கிளம்பி போயிடுவான். ஆனால் அந்த ஒரு கிளாஸ் வாட்டர் வேஸ்ட் ஆகிடும். நான் சொல்லி இது சில இடங்கள்லாம் வந்து தண்ணியை வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்னா, முன்னாடி ஜக்கு இருக்குல்ல, அதை ஊற்றி விட்ருவோம் தண்ணியை. சார் சார் என்ன சார் இதில் ஊற்றிட்டேன் ஒரு வாட்டி கேட்டேன். நான் வேணான்னு சொல்கிறேன், நீ ஊற்றிட்டேன். சரிங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த கிளாஸை எடுத்துகிட்டு போய் கழுவுறதில் போட்டான். எனக்கு அதுலேயே மன வருத்தம் தான். ஸோ நான் வந்து இதை ஏன் வாட்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், 24/7 அந்த அலர்ட்னஸ் வந்து அந்த கூட இருக்கவங்களுக்கு இருக்கணும். எல்லாத்துக்குமே விளையாட்டு விஷயங்கள், அதே போல் எல்லா நேரமே காமெடின்ற விஷயங்கள்லாம் இருக்க முடியாது. அது நல்லதுக்கும் கிடையாது. நான் வந்து காமெடி ட்ராக்லாம் என் கூட இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்ல ட்ராக்காக, என்ஜாயபிள் ட்ராக்காக இருக்கும். அட் the same time நான் வந்து when it is a business, நான் வந்து பிகம் என்ன சொல்கிறது, I become very serious. உதாரணத்துக்கு சமீபத்தில் ஒரு நண்பர் ஒருவர், அவருக்கு ஃபோன் பண்ணுறேன். என்னப்பாச்சு இந்த ஒரு ஒரு பணம் சம்மந்தமான ஒரு விஷயத்தை கேட்குறேன். இல்லை சார், நான் சாய் சார்கிட்ட பேசுவேன் சார், இந்த விஷயம் கேட்கல. அவன் ரொம்ப ஆபத்தானவன், ரொம்ப ரொம்ப ஆபத்தானவன். அதாவது வந்து ஒரு மனநோயாளியோட மோசமான ஒரு மனிதன். அவனுக்கு, அதாவது எனக்கு அந்த பணத்தை எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது என்ன விஷயம்னு கேட்குறேன். அப்போ அவன் வந்து அதை பற்றி எழுதி வைக்கல அப்படின்னா அவன் அயோக்கியன். அதாவது வந்து நயவஞ்சகன், மோசக்காரன், மோசடிக்காரன், என்ன வேணால் பட்டங்கள் கொடுக்கலாம். அவனுக்கு வர வேண்டிய பணத்தை ஒரு நாள் எழுதி வைக்க முடியல, ஒரு நாள் வந்து ஃபாலோ பண்ண முடியல, அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நாம் வந்து அது போல் ஆட்கிட்ட பழகக்கூடாது. அதாவது சொக்கலிங்க, நீ எப்பவுமே பேசுனா பணம் பணம்னு பேசுறிய, பணத்தை தவிர உலகமே கிடையாதுன்னா, உலகத்தில் பணமும் ஒரு முக்கியமான விஷயந்தான், முக்கியமான விஷயந்தான். பணம் மட்டும்தான் உலகமானா கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் அந்த உலகத்துக்கு பணம் ரொம்ப முக்கியமான, ரொம்ப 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 முக்கியன்றதுனால பணத்தை பற்றி நான் பேசுகிறேன். அப்போ தயவுசெய்து வந்து இந்த பணத்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காத ஆட்கள், பணத்தை பற்றி சிந்திக்காத ஆட்கள், தனக்கு பணம் வந்தால் போதும் அடுத்தவன் எக்கேடு கெட்டாவது போட்டோம் அப்படின்ற நினைக்கக்கூடிய ஆட்கள் ரொம்ப ஆபத்தானவர்கள். ஒரு 2 days back நான் மதிக்கூடிய ஒரு அம்மா மெசேஜ் பண்ணாங்க. நான் அந்த வாஸ்து கேரையில் இருந்தப்போ ஒரு டீச்சர் ஃபேமிலி, அவங்கள போய் பார்க்குறேன். அவங்க கணவர், அவங்க வீட்டில் ஒரு டாக்டர் படித்தவர்லாம் இருக்காங்க. சம்பவம் அது வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு விஷயம் கிடையாது. நான் பார்த்த வீடு ஒரு இடம் காமிக்கிறாங்க. அது வந்து அந்த இடம் வளர்வதற்கு வந்து 6,68,000 லட்சம் கோடி வருஷம் ஆகும். அது ஒரு புல் பூண்டு முளைச்சி அதை வந்து செங்கல் கொண்டு போய் வீடு கட்டுறதுக்கு ஒரு வீடுன்னு வர்றதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை. அது போல் இடம் அது. ரெண்டாவது வந்து அது ஒரு சிறப்பாகவும் இல்லை அந்த இடமும். மூன்றாவது வந்து ஒரு இடம் காமிக்க ரொம்ப சின்ன இடமா இருந்தது. அந்த அம்மா சமீபத்தில் நான் பார்க்குறேன். பார்த்து, அம்மா அது மாதிரி நீங்கள் இது மாதிரி எங்கள் டீமில் ஹேமான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க ரொம்ப அழகாக வீடு கட்டுறாங்க, அந்த வீடை வந்து பாருங்கள், அதை அப்படியே நீங்கள் காப்பி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, என்னோட அந்த இன்னொரு சிஸ்டர்கிட்ட ஃபோன் பண்ணி, இது மாதிரி ஜவஹர் டிராயிங் கொடுக்கல, சொக்கலிங்கம் டிராயிங் கொடுக்கல, எங்கள் வீட்டுக்காரர் திட்டுறாரு, நீ பணம் ஏமாந்தான் மிச்சம்னு சொல்லிட்டு. அப்போ நான் வந்து அந்த அம்மாட்ட சொன்னேன், அம்மா அந்த 3 இடமும் தப்பு, அவங்க இதை பார்த்தா அது வந்து வீடு சின்னதாக இருக்குது, அப்போ நம்ம பெருசாக கட்டணுன்ற ஒரு எண்ணம் வருன்றதுக்காக தான் நான் சொன்னேன். ஒரு டிராயிங் அனுப்புறது ஒரு மேட்ரு கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் புரிய வைக்கிறேன். அப்போது இதில் என்னென்னா, இப்போ நல்ல வேளை நான் வந்துட்டு அந்த சப்ஜெக்ட் விட்டு வந்துட்டு அந்த மேட்ரு கிடையாது. சிலருக்கு எழுதப்பட்டிருக்கும். அதாவது வந்து வண்டியில் வேகமாக போகாதான் நம்ம சொல்கிறோம். நான் வேகமாக தான் போவேன், உனக்கு என்ன டேஷு அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான்னா, சரி அவன் வண்டியில் அடிபட்டு சாகணுன்ற போது அவனுக்கு தலை விதியும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம பேசாமல் இருக்கணும். அதே போல் தான் இது போன்ற மனிதர்கள், வேடிக்கை மனிதர்கள், விளையாட்டு மனிதர்கள் எல்லாருமே நல்லதை வந்து சொல்லும்போது யாரும் கேட்கறதில்ல. நான் எவ்வளோ இடங்கள்ல நிறைய நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன். இது வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற இடத்துல நம்ம கேட்கல. சொன்ன இடத்துல சில இடத்துல தவறுகள் இருக்கலாம். ஆனால் பெரும்பான்மையான இடங்கள் அது சரியாக வேலை பார்க்குதுன்னும் போது அப்போ அந்த பெரும்பான்மையான கருத்துக்கு தான் என்னுடைய கருத்தோட ஒத்து போகிறது. அப்போ நானும் அது உடன்பட்டு தான் ஆகணும். If that is a case அப்படின்னு சொன்னால் சில இடத்துல போய் நீங்கள் ப்ரெஷரைஸ் பண்ணி அவங்கள சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் வந்து கூடாது. அது அவங்க என்ன கமெண்ட் வேணால் கொடுக்கலாம், என்ன வந்து நமக்கு வந்து ஒரு பட்டம் வேணால் கொடுக்கலாம், டசன்ட் மேட்ரு. நாம் நம்மளுடைய வேலையை பர்ஃபெக்டாக பண்ணால் நல்லதுக்கு நினச்சோம். அவங்க தலையெழுத்து வந்து இப்படி தான் இருக்கணும் போது அதெல்லாம் முதல்லலாம் வந்து ரொம்ப அப்படியே நெஞ்சுக்கெலாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். இதெல்லாம் எதுக்கு அவன் அவன் தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை அப்படியே கடந்து வெளில வந்துட்டேன். ஸோ நீங்களும் அது போன்ற ஆட்களில் வந்து நீங்கள் கவனிச்சுங்க. நல்லது சொல்லும்போது கேட்கல, அவங்க ஸ்டைலுக்கு போகிறாங்கன்னா விட்டுருங்க. இந்த குழந்தைலாம் வந்து கீழே விழுந்துச்சுன்னா, இல்லை ஏதாவது இன்னொரு குழந்தையோட சண்டை போட்டு அடி வாங்கிச்சுன்னா நம்ம தூக்கணுன்னா நம்ம பார்த்தா ஓன்னு அழுவோம். யாருமே கண்டுக்கலாம். அது 2-4 நிமிஷம் அழுதுட்டு, நார்மலாக 10 நிமிஷம் அழ வேண்டிய குழந்தை 4 நிமிஷத்துலேயே முடிச்சுட்டு, ஏன்னா எவனும் தூக்குறதுக்கு இல்லை, இனிமேல் அழுதா நம்ம டயர்ட் ஆகிடுவோம், எனர்ஜி வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் பண்ணிக்கும் அழுகையை. அது போல தான் அடிபட்டு உதப்பட்டு மிதிப்பட்டு வரட்டும், அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி தான் நான் டீல் பண்ணுவேன். நீங்களும் அப்படி தான் டீல் பண்ணணும். இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து மக்கள் பேசும்போது சில மக்கள்லாம் வந்து உதாரணத்துக்கு நான் ஏதோ ஒரு மீட்டிங்கில் சொல்கிறேன்னு வச்சுங்களேன், திருப்பதி போயிட்டு வாங்க நல்லது நடக்கும். இன்ஃபேக்ட் நான் திருப்பதியே போகாத ஆள், ஒரு இன் பிட்வீன் ஒரு 12 to 13 இயர்ஸ்க்கு. அது ஒரு தவறான ஒரு புரிதல் எனக்கு. நான் சரியாக அந்த அளவுக்கு மூளை இல்லை, அது ஆண்டாள் மேலே உள்ள பைத்தியனால அது மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஒரு ஓவர் the time அந்த பெருமாளோட பக்தி, பெருமாளோட அன்பு, பெருமாளோட அனுகிரகம், பெருமாளுடைய என்ன சொல்கிறது பவர்லாம் தெரிஞ்சப்புறம் என்னோடய ஸ்டாண்டை நான் மாற்றிக்கிட்டேன். அப்போ நான் ஒருத்தன்ட்ட சொல்கிறேன் வந்து, நீ வந்து இந்த திருப்பதி போயிட்டு வாப்பா நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னால், எங்கள் அட்டம் போயிட்டு வந்தார், செத்து போயிட்டார். நான் அதுக்கு பதில் என்ன சொல்லுவேன்னா, நான் சொல்லக்கூடிய பதில்னா, ஒரு கால் நீ திருப்பதியை பார்த்தப்பறம் உனக்கு சாவு வருதா, அந்த சாவை வந்து மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள். உன் அண்ணன் செத்ததுக்கும் திருப்பதிக்கு என்ன சம்மந்தம்? அப்படி தான் நான் ஆர்கியூ பண்ணுவேன். திருப்பதி போயிட்டு வந்தால் ஒருத்தன் கஷ்டம் வரும்னு ஏதோ ஒரு நாய் சொல்லுது, அது இன்னொரு நாய் கேட்குது அப்படின்னு சொன்னால் அந்த நாயெல்லாம் வந்து லாரி டயருக்கு தான் உட்காந்துருக்கணும். அது வந்து நிரந்தரமாக அதுக்கு தான், அதுக்கான ஆட்கள் தான் அவங்க. ஒரு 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 பெருமாள் தான் அல்டிமேட் அப்படின்ற ஒரு விஷயம் இந்து மதத்தில், அதை வந்து ஒரு பேயோடு வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி தானே, அப்புறம் எப்படி உனக்கு நல்லது நடக்கும்? ஸோ இது போல் குணாதிசயங்கள் கொண்டவர்களை நீங்கள் வகைப்படுத்தி நீங்கள் வச்சுக்கணும். இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் ரெகுலராக அஸ்ட்ராலஜியை சப்மிட் பண்ணுவாங்க. என்ன ஜோசியர் யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் வந்தாலும், என்ன டிவியில் புதுசாக வந்தாலும், என்ன செலவானாலும் கடன் வாங்கியாது, கந்து வட்டியாவது வாங்கியாது அவனை போய் பார்த்துறாங்க. அதில் ஒரு பெருமை, ஒரு பேர் பெற்ற பேர் தாகத்துக்கு நீள் எதுன்ற மாதிரி தான் அது. வீட்டில் என்ன இருக்கான்னு தெரியாது, ஆனால் எல்லாரையும் பார்த்துட்டேன், எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி உள்ளூரில் பில்டப் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது ரொம்ப ஆபத்தான விஷயம். நீ உன்னை நம்பாமல் அடுத்தவன் சொல்கிறான், அவன் அடுத்தவன் வாயை பார்த்துருந்தானா நீ எப்படி அடுத்த கட்டம் போகிறது? ஸோ இதெல்லாம் வந்து அந்த ஹியூமன் பிஹேவியரில் நேற்று விடுபட்ட விஷயங்களில் நான் வந்து என் தரப்பு விஷயங்களாக நான் சொல்ல ஆசைப்படுறது. ஸோ இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் எடுத்துங்க. அண்டு நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ஆட்கள் யாருன்னா, செவ்வாய்க்கிழமை சிகப்பு ட்ரெஸ்ஸு போடுறவன், அப்புறம் வந்து புதன்கிழமை பச்சை கலர் ட்ரெஸ்ஸு, சனிக்கிழமை கருப்பு கலர் ட்ரெஸ்ஸு, இது போன்ற ஆட்கள் ஆபத்தானவர்கள். ரெண்டாவது வந்து இந்த கலர் கலர் மோதிரங்கள், கையில் வந்து ராகு எதுக்கு மோதிரம், ஏதாவது ஒரு மோதிரம், அந்த கிரகம் இந்த கிரகம் ஏதாவது ஆக்டிவேட் டீஆக்டிவேட் மோதிரம் போட்டுருக்கான் பார்த்தீங்களா? அவன்லாம் கடவுள் நம்பிக்கை இருக்கும், ஆனால் அவனுக்கெல்லாம் கடவுள் எதுவும் பண்ண மாட்டார். ஏன்னா அவன் கடவுள் நம்ப வந்து கடவுளால் உருவாக்கப்பட்ட பொருளை நம்பிட்டு இருக்கான். கிரியேட்டர் வர்சஸ் கிரியேஷன்ஸு. கிரியேட்டர்னா உருவாக்குபவர், கிரியேஷனாக உருவாக்கப்பட்ட விஷயங்களுக்கு அந்த உருவாக்குபவரால். அப்போ அந்த கடவுளால் உருவாக்கப்பட்ட விஷயங்களை நம்புறவனுக்கு வந்து எப்படி நல்லது நடக்கும்? கடவுளை அதுக்கு பதில் கடவுளே பரிபூர்ணமாக நம்பிட்டு போயிடலாம் இல்லையா? ஸோ அது போல் ஆட்களையும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் வச்சுங்க. இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க வேண்டிய விஷயத்தை பார்க்கலாம். அதாவது உலக வெற்றியாளர் வாழ்வது 10 முக்கிய பாடங்கள். உலகம் முழுவதும் வெற்றியை அடைஞ்சவர்கள் நிறைய பேர் உண்டு. ஆனால் அதில் வந்து குறிப்பிட்ட ஒரு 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 செட் ஆஃப் பீப்புள் பார்த்திங்கன்னா அனைவரும் ஒரே மாதிரி சிந்திக்கல. ஆனால் அவர் வாழ்க்கை அனுபவங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு பொதுவான விஷயங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் எல்லாருமே ஒன்று சேர்ந்துருப்பாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து 10 பெஸ்ட்டு வெற்றியாளர்கள் இந்த வேர்ல்டு. நம்பர் 1 வந்து முன்னேற்றத்துக்காக நம்ம அபாயத்தை வந்து எதிர்நோக்கணும். எடுத்துக்காட்டு Elon Musk. இப்போ Elon Musk பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் எக்ஸு, இப்போ டெஸ்லா கார்லாம் வந்திருந்தாலும் அவர் எடுத்து வச்ச பாதை எல்லாமே வந்து ரொம்ப அபாயகரமான பாதைகள் தான். பல தடைகளை அவர் சந்திக்கிறார். தனது கனவுகளை அவர் நிஜமாக்கணும்னா டு the extreme risk எடுத்தார் அவர். அவர் எப்போதுமே ஒரு பாதுகாப்பான பாதையை அவர் தேர்ந்தெடுக்கல. அவர் எப்போதுமே புதுமைகளை விரும்பினார். அதனால் அவர் வெற்றி பெற்றார். நம்பர் 2 வந்து தோல்வியை பயப்படாமல் எதிர்கொள்ள வேண்டும். இதற்கு யார் பெஸ்ட் உதாரணம்? Steve Jobs. இப்போ ஆப்பிள் நிறுவனம் தான் அவர் வந்து ஒன் ஆஃப் the person அந்த நிறுவனத்தில். ரெண்டாவது வந்து அங்கேருந்து ஒரு மன வருத்தம் ஏற்பட்டு வெளில போகிறாரு. அப்புறம் வந்து வெளில வந்து அவர் இந்த பிக்சர் அப்புறம் நெக்ஸ்ட்டு போன்ற கம்பெனிலாம் வந்து உருவாக்கி மறுபடியும் ஆப்பிளுக்கே போகிறாரு. அவர் வந்து ஆப்பிளை வந்து என்ன லெவலுக்கு கொண்டு போனாலும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ தோல்வி என்பது ஒரு முடிவல்ல, அது வெற்றிக்கு வழிவகுக்கும் ஒரு படிக்கல் அப்படின்றத வந்து எடுத்துக்கிட்டார். அதனால தான் தோல்வியை பயப்படாமல் எதிர்கொள்ளணுன்றதுக்கு வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள் Steve Jobs. மூணாவது, கல்வி மட்டுமே போதாது, நிபுணத்துவம் தேவை. நீங்கள் Bill Gates நம்ம சொல்கிறோம். அவர் வந்து ஹார்வர்டில் வந்து பாதியிலே டிஸ்கண்டினியூ பண்ணார். ஆனாலும் வந்து நம்ம படிப்பு நின்று போச்சு அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு தடைக்கல்லாக எடுத்துக்காமல் மைக்ரோசாஃப்ட்னு ஒரு பிளாட்ஃபார்மே க்ரியேட் பண்ணி வேர்ல்டே வந்து கண்ட்ரோல் பண்ணார். அப்போது உலகில் ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்ப ஒரு நிறுவனத்தை நடத்தியவர், நிலைநிறுத்தி காட்டினவர் Bill Gates. பார்த்தீங்கன்னா அவரோட லைஃப்பில் வந்து அவரோட நிபுணத்துவம் தான் அவருக்கு அவரை வந்து அந்த லெவலுக்கு கொண்டு போச்சு. ஸோ கல்வி இல்லைன்னு தவிக்கிறவங்களுக்கு Bill Gates ஒரு உதாரணமாக நம்ம வைத்துக்கொள்ளலாம். மக்களுக்கு பயணிக்க வேண்டும். இந்த Jeff Bezos பார்த்தீங்கன்னா அமேசான் நிறுவனர். அவருடைய இது வந்து ரொம்ப தொழில்நுட்பங்களை நிறைய மாற்றம் செஞ்சார். மக்களின் தேவையை புரிந்து அவர்களுக்கு உதவும் போது உங்கள் தொழில் முயற்சியில் வந்து நீங்கள் அதிக வெற்றியை பெறலாம். அப்போ மக்களுக்கு பயனளிக்க வேண்டும் அப்படின்றது வந்து ஒரு சிங்கிள் பாயிண்ட் மோட்டோ, அதாவது சிங்கிள் எய்மாக வச்சுக்கிட்டாரு. அதுதான் இன்றைக்கி அமேசான் வந்து நீங்கள் ரூலிங் the planet. அப்போ நீங்கள் வந்து நீங்கள் எதெல்லாம் வந்து ஒரு மக்கள்கிட்ட கொண்டு போக நினைக்கிறீங்களோ அதில் வந்து எண்ட் யூசர் மக்களாக இருந்து அதை வந்து நீங்கள் கன்சீவ் பண்ணோம், அதை வந்து அதை பார்க்கணும். அவங்களோட பார்வையே அவங்களோட பார்வையிலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் Jeff Bezos மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றியாளராக மாறுவீங்க. அப்புறம் ஒரு முனைப்புடன் உழைக்க வேண்டும். இந்த Oprah Winfrey அப்படின்னு சொல்லிட்டு வின்ஃப்ரேன்னு சொல்லிட்டு அவங்க பெரிய இன்டர்வியூர். அவங்க வந்து ஒரு கருப்பின பெண். அவங்க படாத சங்கடம் இல்லை, கஷ்டம் இல்லை. சின்ன வயசுலேருந்து டில் அந்த அவங்களோட இன்டர்வியூராக ஒரு பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிற வரைக்கும். ஆனால் அவங்க வந்து ஒரு தன்னம்பிக்கை அப்படின்னு சொன்னால் அந்த அமெரிக்காவில் வந்து அவங்க தான் அந்த தொடர்ந்து, அதுக்கு காரணம் தொடர்ந்து உழைச்சாங்க. அது வந்து சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டாவோட அவங்க வேலை பார்த்தாங்க. She won the game. அப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த Oprah Winfrey வந்து ஒரு classic example for the female, பெண்களுக்கு வந்து அவங்க ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருப்பாங்க. உறுதியான இலக்கை வைத்துக் கொள்ள வேண்டும். Warren Buffett நிதி முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் உலகின் சிறந்த முதலீட்டராக இருக்கும் Warren Buffett நீண்ட கால இலக்குகளை மனதில் கொண்டு தனது முதலீட்டு கொள்கைகளை உருவாக்கினார். சிறிய லாபங்கள் நடந்தால் நீண்ட கால லாபங்களை அவர் வந்து திங்க் பண்ணி பண்ணதுனால ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னா Warren Buffett தான். அப்போது நாமும் வந்து உறுதியான இலக்கை வச்சுக்கணும். ஷார்ட் டேர்ம் கோல் இருக்கலாம், அதோடு நம்ம மகிழ்ச்சி ஆகிடக்கூடாது. நம்மளோட லாங் டேர்ம் கோல் என்பது வந்து ஷார்ட் டேர்மோட 1000 மடங்கு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கணும். இதை கவனத்தில் கொள்ளவும். சிந்தனை முறையில் வந்து தனித்துவம் கொண்டிருக்க வேண்டும். எடுத்துக்காட்டு Mark Zuckerberg.
Mark Zuckerbergலாம் வந்து நீங்கள் ஃபேஸ்புக்கு வந்து நான் அடிமை இல்லை, ஃபேஸ்புக் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஒன்று அவங்க பொய் சொல்லணும், இல்லைன்னா உண்மையிலே இல்லை அவங்ககிட்ட அந்த ஃபோன் இல்லாமல் இருக்கணும். ஃபார் ரீசன் வந்து சிலர் வந்து அதை அவாய்ட் பண்ணலாம் பர்சனல் ரீசனுக்காக. எனக்கு தெரிஞ்சு almost Android and Apple platform phones உள்ள எல்லாருடைய ஃபோனுமே ஃபேஸ்புக் இன்ஸ்டால் ஆகிருக்கும். அப்போ அந்த ஃபேஸ்புக்கில் என்னென்ன விஷயங்களை கொண்டு வர முடியுமோ எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு இண்டஸ்ட்ரியே வந்து புரட்டி போட்டவர் வந்து Mark Zuckerberg. அப்போ சிந்தனை முறையில் வந்து தனித்துவம் கொண்டிருக்க வேணும் போது இந்த தனித்துவம்ன்ற ஒரு விஷயம் இருந்தால்தான் இது போன்று சாதிக்க முடியும். நீங்களும் வந்து ஒரு Mark Zuckerberg மாதிரி மாறணும் அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு எக்ஸம்ப்ளரி ஒரு திங்கிங் தாட் ப்ராசஸ் உங்களுக்குள்ள ஒரு ஸ்பெஷல் தாட் ப்ராசஸை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். கடின உழைப்பு மற்றும் பொறுமை வேண்டும். Jack Ma வந்து அலிபாபா அப்படின்னு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் 2000லாம் பார்த்தீங்கன்னா அந்த .com பெரிய வீழ்ச்சி அடைந்த போது அலிபாபாலாம் நின்னார். ஜாக்மாவுடைய லைஃப் ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். நீங்கள் ஜாக்மான்னு போட்டு நீங்கள் கூகுள் அவுட் பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு எனக்கு வந்து மற்றவங்களாம் வந்து 2003-4க்கு அப்புறம் தான். ஆனால் Jack Ma வந்து எனக்கு 97, 8லேயே வந்து அலிபாபா அப்படின்னு ஒரு கம்பெனிலாம் தெரியும். 97, 98 வாக்குலேயே ரொம்ப பிரமிச்ச ஆள், சாதாரணமாக இருப்பார், இவன் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணம் அவர் கடின உழைப்பாளி. தொடர்ந்து தோல்விகளை வந்து அவர் சந்திச்சிருந்தாலும், வேலைக்கான தேர்வுகளில் நிறைய இடங்களில் அவர் தோற்றிருந்தாலும் அவர் வந்து அந்த கடின உழைப்பு தான் அவர் அந்த இடத்துக்கு கொண்டு போச்சு. ஸோ அவர் பொறுமை காத்தார் அந்த லெவல் வர்றதுக்கு. ஸோ நீங்களும் கடின உழைப்பை முன்னெடுத்து செல்லுங்கள், பொறுமையோடு இருங்கள், வெற்றி நிச்சயம். கடைசி ரெண்டு விஷயங்கள் நிறைவான சிறந்த அணியை உருவாக்க வேண்டும். யாருன்னா Richard Branson. இந்த வெர்ஜின் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குரூப்பு. மெயினாக வந்து அந்த ஹாஸ்பிட்டாலிட்டி இந்த ட்ராவல்ஸில் வந்து அவங்க வந்து கிங்ஸ். அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா, அவர் நான் ஜெயிச்சதுக்கு யார் காரணம்னா என்னுடைய டீம் தான் சொல்லுவார். அப்போ நீங்கள் வந்து ஜெயிக்கணும்னா உங்களுக்கான சிறந்த அணியை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். நான் அந்த அணியை உருவாக்கக்கூடிய வேலையில் இப்போ ஈடுபட்டிருக்கேன். நிச்சயமாக அதை நான் சாதிச்சிருவேன். நீங்களும் வந்து அது போல் ஒரு அணியை உருவாக்கினால்தான் அந்த வெற்றி கோட்டை நீங்கள் தொட முடியும். ஸோ நம்ம எல்லாருக்குமே Richard Branson வந்து அவர் வந்து யூகே சேர்ந்தவர். அவர் ஒரு நம்மளுடைய ரோல் மாடலாக வச்சுக்கலாம். நிறைவாக எளிமையாக இருக்கணும் அப்படின்னா Sundar Pichai, மதுரை பத்மசேஷாதிரி ஸ்கூலு, இன்றைக்கி வந்து கூகுள் CEO அப்படின்னா அவர் அந்த வந்து தலை கணம் ஏறி திங்கு திங்கெல்லாம் ஆடலை. இன்றைக்கும் அதே எப்படி சென்னையில் நெக்ஸ்ட் டோர் பையன் தனுஷ் மாதிரி இருக்கா, தனுஷ் எப்படி பக்கத்து வீட்டில் தான் இருக்குமோ அதே போல் தான் நெக்ஸ்ட் டோர் பாயாக வந்து Sundar Pichai யை பார்க்குறோம். அப்போ நீங்களும் வந்து என்ன ஒரு ரீச் போனாலும் நெக்ஸ்ட் டோர் பாயாக இருக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழுங்கள், அடுத்த வீட்டு பையன் மாதிரி. அந்த Sundar Pichai தான் அந்த எளிமையை பார்க்கலாம். மற்ற எல்லாருமே கொஞ்சம் இப்போ நான் இப்போ சத்திய இது மைக்ரோசாஃப்ட் சிஇஓ நாதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தாலே அந்த ஒரு ஐஃபை இருக்கும். Sundar Pichai down to earth, அது மாதிரி இன்னொரு ஆளை பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப சிம்பிள் அண்ட் என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப நார்மல் ஒரு பர்சனாலிட்டியாக நான் பார்க்குறேன். அப்போ அந்த எளிமை தான் வந்து அவரை அந்த உச்சாணி கொம்பு கொண்டு போச்சு. எளிமையும் அந்த அடக்கமும் தான். ஸோ அது நமக்கு ரொம்ப முக்கியம். அறிவை வளர்க்கறது மட்டும் இல்லை, மனிதனுடைய நேர்மையாகவும் அடக்கமாகவும் எளிமையாகவும் மற்றவங்க இருக்கிறது ரொம்ப முக்கியன்றதுக்கு இதுதான் விஷயம். நெட் என்னென்னா, உலக வெற்றியாளர்கள் நாம் வந்து பல பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவர் வாழ்க்கையில் அவர்கள் எடுத்த முடிவுகள், அவர்கள் எதிர்கொண்ட தோல்விகள், இவை அனைத்தும் நம்மை நமது வெற்றி பாதையில் ஊக்குவிக்கின்றன. கடின உழைப்பு, தனித்துவமான சிந்தனை, வாடிக்கையாளர்களுக்கு மதிப்பளித்தல் ஆகியவை தான் இவங்களுக்குள்ள காமனான ஒரு அவங்க வெற்றி பெற்றதுக்கான ரகசியங்கள். நீங்கள் இந்த பாடங்களிலிருந்து எனக்கு ஒரு கேள்வி, எதை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தலாம் என்று நினைக்கிறீர்களோ அதை இந்த ஒரு கமெண்ட்டில் பதிவு பண்ணிங்கன்னா I'll be very happy. So that உங்கள்கிட்ட இருந்து ஏதாவது நல்ல விஷயம் தான் நானும் எடுத்துக்கலாம். அந்த வகையில் இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம்.